எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை 18வது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை 17வது பாசுரத்தில் ஆண்டாள் பகவானை துயில் எழுப்பினாள். யசோதா மற்றும் பலராமரையும் எழுப்பினாள். இந்த பாசுரத்தில் கிருஷ்ணரின் மனைவியான நப்பின்னையை எழுப்புகிறாள். ஸ்ரீ ராமானுஜருக்கு மிகவும் பிடித்த பாசுரம். இந்த பாட்டில்தான் அவருக்கு திருப்பாவை ஜீயர் என்ற பெயர் வந்தது. உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன். உந்து என்றால் வெளிப்படுத்துதல் என்ற அர்த்தம். மதக்களிற்றன் என்றால் யானை பலம் மிக்கது. மத நீரை உந்தும் அல்லது வெளிப்படுத்தும் யானை மிகவும் வலிமை வாய்ந்தது. அந்த யானையைப் போல் வலிமை வாய்ந்தவர் பகவான் கிருஷ்ணர். ஓடாத தோல்வலியன், போரில் புறமுதுகு காட்டாமல் ஓடாமல் போரில் நின்று தன் தோளின் வலிமையை காட்டும் பகவானே என்று புகழ்கிறாள் ஆண்டாள். நந்த கோபாலன் மருமகளே நப்பினாய். நந்த கோபாலன் இங்கே இரண்டு பேரை சொல்கிறாள். ஒன்று பகவான் கிருஷ்ணர், மற்றொன்று கிருஷ்ணரின் தந்தையான நந்தகோபாலன். முதல் வரியோடு பார்க்கும்போது அது பகவான் கிருஷ்ணரை சொல்கிறாள். இந்த இரண்டாவது வரியோடு பார்க்கும்போது தந்தையான நந்தகோபாலனை சொல்கிறாள். மருமகளே நப்பினாய், நந்த கோபாலனின் மருமகளான நப்பின்னை பிராட்டியே. இங்கு பிராட்டியை கூப்பிடுகிறாள், அதாவது கிருஷ்ணரின் மனைவி. கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். கந்தம் என்றால் நறுமணம், கமழும் என்றால் வீசும், குழலி என்றால் கூந்தல், கடை திறவாய் என்றால் கதவை திறப்பாயாக. நறுமணம் வீசும் கூந்தலை உடைய நப்பின்னையே கதவை திறப்பாயாக என்று கேட்கிறாள். வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி. வந்தெங்கும் என்றால் எல்லா இடங்களிலும், காலை வேளையில். கோழி அழைத்தனகான், கோழி கூவி அழைப்பதை காண முடிகிறது. மாதவி என்ற சொல் அடுத்த வரியோடு இணைகிறது. மாதவி என்றால் வசந்த மல்லி அல்லது குறுக்கத்தி செடியை குறிக்கும். பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். பந்தல் மேல் என்றால் குறுக்கத்தி செடி ஒரு கொடி போல் இருக்கும். அந்த செடி பந்தலின் மேல் படர்ந்து காணப்படும். பல்கால் பல தடவை என்று அர்த்தம். குயிலினங்கள் கூவினகான், குயில்கள் பல தடவை கூவுவதை காண முடிகிறது. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. பந்தார் விரலி என்றால் பந்தை உருட்டி விளையாடும் விளையாட்டில் கிருஷ்ணரை தோற்கடித்தவளே அல்லது பந்து விளையாடும் விரலை உடையவளே. உன் மைத்துனன் பேர் பாட, உன் கணவனின் புகழை பேரை நாங்கள் பாட வந்திருக்கிறோம். செந்தாமரை கையால் சீரார் வளையொழிப்ப. செந்தாமரை கையால், செந்தாமரை போன்ற நீண்ட கைகளை உடையவளே, மென்மையான கைகளை உடையவளே. சீரார் வளையொழிப்ப, சீராக அடுக்கியிருக்கும் வளையல் ஓசை கேட்குமாறு. வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நீ வந்து வாசற் கதவை மகிழ்ச்சியோடு திறக்க வேண்டும், அல்லது நீ கதவை திறந்து எங்களை மகிழ்விக்க வேண்டும் என்று முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் திருப்பாவை பாசுரங்களை படித்து ஆண்டாள் சொன்னபடி பகவானை தினந்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பினாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொழிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.